Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவாப்பம். நீதிமொழிகள் 18:10. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தரின் நாமம் நமக்கு பலத்த துருகமாய் இருப்பதினால் எந்தவித துன்பங்களும் நம்மை அணுகாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே பல நேரங்களிலே நம்மை தீமைகள் சூழ்ந்து வரும் பொழுது கர்த்தரின் நாமம் நமக்கு பலத்த துருகமாய் இருக்கின்றது. அதனால் நாம் பாதுகாக்கப்படுகின்றோம். இயேசு என்ற நாமத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது, இயேசு என்ற நாமத்தை கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நம்முடைய துன்பங்களை நின்று நம்மை பாதுகாத்து வழி நடத்துகின்றார். அவருடைய நாமத்தினாலே ஜெயம் எடுக்க நாம் கிருபை பெறுவோம். அது மட்டுமல்ல, அவருடைய நாமத்திலே நாம் அடைக்கலம் புகுந்து கொள்ள கர்த்தர் நம்மை வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது நாமம் பலத்த துருகம் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயமெடுக்க கிருபை தாரும். எங்களுக்கு துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் வரும் பொழுதெல்லாம் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு பாதுகாப்பான அரணாக இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் வந்தடையத்தக்க கன்மலை நீர் அப்பா. உம்முடைய துருகத்திலே உம்முடைய நாமத்திலே நாங்கள் ஜெயமெடுக்க கிருபை தாரும். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.